என்ன யோசனை எல்லாம் ஒரே பலமாக இருக்குது.
வேற ஒன்றும் இல்லை, இந்த எக்ஸ்பென்ஸ் சார்ட்டை பார்த்துட்டு இருந்தேன். வர வர இந்த ஸ்நாக்ஸோட கான்ட்ரிபியூஷன் பெருசாக இருக்கும் போலயே, எப்படி சால்வ் பண்ணலாம்?
இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. நம்மளே கொஞ்சம் வீட்டில் snacks பண்ணால் தான் உண்டு. நான் போய் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
வாவ், அப்போ இன்றைக்கி ஏதோ snacks இருக்குது, வாங்க போகலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய wheat biscuit எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு cup wheat flour, half cup sugar, two tablespoon butter. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ட்ரையாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா சுகரில் வந்து ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் பார்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சாஃப்டாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து தேய்க்க போகிறோம். சப்பாத்திக்கு மாதிரியே தேய்ங்க, அதை விட கொஞ்சம் திக்காக தேய்க்கணும். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் ஃப்ளார் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு நைஃப் வச்சு சின்ன சின்ன ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணி இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரிக்க போகிறோம். தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுங்க. ஃபஸ்ட்டு எடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஹார்ட் ஆயிரும். இது ஈஸியாக செய்யக்கூடிய snacks, கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.